Hi friends, அப்பா இது என்னங்கப்பா SUNDAY SPECIAL?
SUNDAY ஸ்பெஷலாடா இன்னைக்கு ஒயிட் ரைஸ்.
ஆ, ஒயிட் ரைஸா?
ஓகேவா?
ஆ.
அடுத்தது வந்து செட்டிநாடு சிக்கன் கிரேவி.
ம், சூப்பராக இருக்கே.
சூப்பராக இருக்கா?
ம்.
அடுத்தது வந்து முட்டை வேக வச்சுருக்கான்.
ஆ, வேக வச்ச முட்டை.
அடுத்தது சிக்கன் பக்கோடா. 65 கிடையாது, பக்கோடா.
ஆஹா, 65 என்ன, பக்கோடானா என்ன?
ஆஹா, அப்படி கிடையாது. 65னா நிறைய மசாலா போடுறது. இது பக்கோடா நானே மசாலா ரெடி பண்ணி போட்டது.
ம் ம். ஓ சரி.
கலர்லாம் கிடையாது.
ஆ.
அது வந்து மிளகா கலர், அது ஃபுட் கலர்லாம் போடல.
ஓஹோ, ஓகே. சரி, ஓகே, சூப்பராக இருக்குது.
அடுத்தது வந்து ரசம், மிளகு ரசம்.
ஆ, ரசமா? சூப்பர்.
ஓகேவா? அப்படி அடுத்தது வந்து தயிர் வேணும்னா தயிர்.
ம். ஆ, சூப்பர், தயிர் தான்.
ஓகேவா? அப்படியே இப்படி வா. அடுத்து வந்து மெயினாக சட்டியில் வச்ச சங்கரா மீன் குழம்பு.
ம். சட்டியா? சூப்பராக இருக்குங்க.
ஆமாம், எப்படி நல்லா இருக்கா?
செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு.
சூப்பராக இருக்கா?
ஆ, இந்த மீன் சூப்பராக இருக்குது பார்க்க, வால்.
சங்கரா மீன் குழம்பு இது.
ஆ, சூப்பராக இருக்குது.
ஆமாம், எல்லாம் பெரிய மீன். ஓகேவா? இன்னும் இருக்குது, வா காட்டுறேன் வா.
இன்னும் என்ன இருக்குது? நெக்ஸ்ட்டு?
இதை வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து சங்கரா மீன் வறுவல்.
ஐயோ, முழு சங்கரா அப்படியேவா?
அப்படியே
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கா?
ம். செம்மையாக ரோஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி.
இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் சாப்பாடு உனக்கு நான் போடுறேன், சாப்பிடு.
ம். ஆ
உனக்கு இலை போட்டாச்சுடா, சாப்பாடு வைக்கிட்டா?
ஆ ஆ
ஒயிட் ரைஸ், ஃபிஷ் ஃப்ரை. அடுத்து முட்டைடா, முட்டை வச்சாச்சா.
ஆ, ஓகே.
அடுத்தது சிக்கன் பக்கோடா.
அடுத்தது?
ஓகேவா?
ஆ
அடுத்தது செட்டிநாடு சிக்கன் கிரேவிடா.
ஆ, ஓகே, சூப்பரு.
ஓகேவா? வெயிட் பண்ணு, ஒன்றா எடுத்துன்னு வரேன்.
ம்.
அடுத்தது சங்கரா மீன் குழம்பு.
ஆ, சூப்பர்.
ஓகேவா?
ஆ, அப்புறம்?
அடுத்து முக்கியமானது ரசம். ரசம் அதில் ஊற்ற முடியாது, அதில் கிண்ணத்தில் வைக்கிறேன்.
ஆ, ஓகே.
ஓகேவா?
ம்.
ஓகேண்ணா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மதியானம் லன்ச்சு இன்றைக்கி SUNDAY SPECIAL. நீங்கள் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.